Hi guys, welcome to Big Topic. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கண்டென்ட் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு செம்ம ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி ஈரோட்டில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்துக்கு பார்த்தோன்னா நான் போயிருந்தேன். அங்கே நம்ம தளபதி விஜய் அவர்களை நேரில் பார்த்தாச்சு. இதுதான் பார்த்தோன்னா இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஹாப்பியான நியூஸ். ஏன்னா நான் இது வரைக்கும் தளபதி பார்த்தது கிடையாது. இது வரைக்கும் கொஞ்சம் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம், ஆனால் பார்க்க முடியல. பட் இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம ஏரியாவுக்கே வந்திருக்காரு தளபதி அப்படிங்கும்போது எக்ஸைட்டாக தான் இருந்துச்சு. அங்கே போய் எப்படியோ தளபதி பார்த்தணும் அப்படின்னு நினச்சேன், பார்த்துட்டேன். ஆனால் வந்து ரொம்பவுமே க்ளோஸில் பார்க்க முடியல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். பட் இருந்தாலும் தளபதி தெரியிற அளவுக்கு பார்த்தோன்னா இருந்துச்சு. பார்த்தோம், செம்ம வைப்பு. எல்லோரும் பார்த்துருப்பீங்க டிவிகே பொதுக்கூட்டம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு. பொதுக்கூட்டம் சத்தியமாக அது கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய மாநாடு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பேர் பொதுக்கூட்டம்னு வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். ஆனால் செம்மையான வைபோட பார்த்தோம்னா மக்கள் கூட்டம் அந்தளவுக்கு சாரசாரியாக வந்துருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னா பொதுக்கூட்டத்துக்கே ஒரு மாநாடு மாதிரி நடத்துனது ஒரே அரசியல் கட்சி அப்படின்னா அது தமிழக வரலாற்றையும் நம்ம தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சி தான் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அந்த லெவலில் பார்த்தோன்னா ஈரோடு மக்கள் அப்படிங்கிறவங்க தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் பார்த்தோன்னா இந்த பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பரப்பளவுள்ள அடுத்த இடத்த செலக்ட் பண்ணி பார்த்தோன்னா இதை நடத்தியிருந்தாங்க அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இன்னும் கூட பார்த்தோன்னா உள்ள கூட்டம் நிறைய பேர் வரலாம் அப்படின்ற அளவுக்கு தான் அந்த இடம் இருந்துச்சே தவிர எங்கள் இடத்துலையுமே பார்த்தோன்னா கூட்ட நெரிசல் அப்படின்றது கிடையாது. அந்த லெவலில் ஒரு மிகப்பெரிய தரமான இடத்த செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த சைடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த விஜயமங்கலம் டோல்கேட் பக்கத்தில் வந்து எப்பவுமே வந்து அரசியல் கட்சிகள் மாநாடு பொதுக்கூட்டம் அப்படின்னு நடத்திட்டு தான் இருப்பாங்க. டிஎம்கே கூட ரீசெண்டாக ஒன்று நடத்துனாங்க. அதுக்கப்புறமா சில பிற கட்சிகள்லாம் நடத்துவாங்க. டிவிகேயும் இங்கே வரும் அப்படின்ற மாதிரி நான் ஸ்டார்டிங் வந்து நினச்சிட்டு இருந்தேன். நம்ம நினச்ச மாதிரியே பார்த்தோன்னா இப்போ இங்கே வந்தாச்சு, போய் தளபதியும் பார்த்தாச்சு, செம்ம வைப் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட ஸ்பீச் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த மாநாட்டில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள் அதை வந்து நான் வீடியோவே எடுத்திருக்கேன். அது வந்து தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, தாவேக்கோட மாநாடாகட்டும், இந்த மாதிரி பொதுக்கூட்டமாகட்டும், இல்லை அப்படின்னா சுற்றுப்பயணமாகட்டும், எல்லாருமே வந்து விஜய் அவர்கள் தண்ணி அப்படிங்கிறது சரிய அளவில் கொடுக்கறது கிடையாது. விஜய் கட்சி தண்ணி அப்படிங்கிறது சரிய அளவில் சப்ளை பண்ணுறது கிடையாது, தண்ணிக்கு பிரச்சனைன்றது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இந்த இடத்துல அது கிடையாது. கிட்டத்தட்ட 20 வாட்டர் டேங்க் மேலே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா தண்ணி லாரிகளில் பார்த்தோம்னா பைப் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்துருப்பீங்க, சோசியல் மீடியாஸ்லாம் வைரல் ஆகிட்டு இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி அங்கே நின்றுருக்கிற அந்த ஒவ்வொரு அந்த பேரிகேட்டுக்குள்ளேயும் பார்த்தோன்னா வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 200 பேருக்கு மேலே அந்த இடத்துல நிற்கலாம். அந்த லெவலில் நிற்கிற மாதிரி பார்த்தோன்னா ஒரு பேரிகேட் ஒன்று செட்டப் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே தான் வந்து தவெக தொண்டர்கள் எல்லாருமே நின்று விஜய் அவர்களை பார்த்துட்டு இருந்தோம். அங்கே ஒவ்வொரு அந்த பேரிகேடுக்குள்ளேயும் பார்த்தோன்னா வந்து தண்ணீர் பாட்டில்கள் அப்படிங்கிறது அடுக்கி வச்சப்பட்டிருக்கு. அந்த லெவலில் வந்து நிறைய பாட்டில்கள் அடக்கி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து நிற்கிறவங்க யாராக இருந்தாலும் அந்த தண்ணி பாட்டில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம குடிச்சிக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தண்ணி பிரச்சனைன்றது இல்லாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த கூட்டம் கலைஞ்சு வந்தப்போ கூட பார்த்தோன்னா நிறையா வாட்டர் பாட்டில் தான் அங்கே கிடக்குது.
அந்த லெவலில் தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாமல் சுமூகமாக பார்த்தோம்னா முடிகிற மாதிரியான சில வேலைகளையும் ஸ்டெப்பும் எடுத்து பண்ணியிருந்தாங்க. இது உண்மையுமே ஒரு பாராட்டத்தக்க விஷயம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இதையெல்லாம் விட இப்போ அதே பார்த்தோன்னா தவெக தொண்டர்களே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற வீடியோஸும் சோசியல் மீடியாஸில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இது நியூஸ் சேனல்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து அதை வந்து அகற்றக்கூடியவர்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் வேறு யாராவது வந்து பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே தவெக தொண்டர்களே வந்து அதை சுத்தப்படுத்துகிற வேலைகளும் இறங்கியிருக்காங்க. அதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பார்க்கிங் அப்படிங்கிறது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2 ஏக்கராவும் கொடுத்துருந்தாங்க. எல்லா இடங்களையும் பார்த்தோன்னா அந்த வீடியோக்காக நான் எடுத்தேன், முடிஞ்சால் ஷோ பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. எல்லா இடங்களையுமே பார்த்தோன்னா 2 வீலர் 4 வீலர் ட்ராவல்ஸ் அப்படின்னு பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து ஒரு மாநாடு திட்டல் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா பார்க்கிங் வசதி 2 சைடு கொடுத்துருந்தாங்க. ஒன்று விஐபிகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து வர்ற சில முக்கியமான நிர்வாகிகளுக்கு கொடுத்துருந்தாங்க. இன்னொரு சைடு பொதுமக்களுக்குன்னு கொடுத்துருந்தாங்க. வேறு லெவல் கூட்டம் அந்த லெவலில் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இது ஒரு பாயிண்ட்டு. இதையும் பார்த்தோன்னா வந்து எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாமல் கொடுத்துருந்தாங்க. இதுவும் பார்த்தோன்னா சேஃப்டியான ஒன்று தான். பெரிய லெவலில் பார்த்தோன்னா அங்கே தொண்டர்கள் மயங்கி விழுந்த மாதிரியோ இல்லை யாருக்காவது ஏதாவது நடந்த மாதிரியோ ஒன்றுமே இல்லை. ஆம்புலன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா சும்மா தான் நின்றுச்சு. ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் போச்சு. பட் அதில் பேஷண்ட் போனாங்களா யாருன்றது சரியாக தெரியல. அப்படி இருந்தால் முன்னர் நியூஸ் வெளியே வந்திருக்கும். பெரிய அளவில் யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. அது வரைக்கும் பார்த்தோன்னா செம ஹாப்பி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இடம் தான், எல்லாருமே வந்து ஃப்ரீயாக நின்று பார்க்குற அளவுக்கு தான் அந்த இடம் இருந்துச்சு. அதுவும் பார்த்தோன்னா ஒரு எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் போனதுனால எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி தான், அதில் மாற்றம் இல்லை. சரி, ஓகே. இப்போ நம்ம டாபிக் வந்தோம் அப்படின்னா தளபதியோட ஸ்பீச். அதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் பேசியிருந்தார். அவரும் பார்த்தோன்னா ஓரளவுக்கு டீசெண்டான ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. எங்கேருந்து இந்த அரசியல் ஸ்பீச் அப்படிங்கிறது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஆதவ அர்ஜுனாலேருந்து ஆரம்பிச்சது தான். ஆதவ அர்ஜுனாவும் பார்த்தோன்னா எல்லாருமே எந்த அளவுக்கு அடிச்சிருந்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த டைம் எக்ஸ்ட்ராவே பார்த்தோன்னா சில விஷயங்களை திமுக பற்றி பேசிட்டு போயிருந்தார். எல்லாரும் கேட்டிருப்பீங்க. சில கேள்விகளை முன் வச்சார். அதுக்கு எதிர்கேள்விகள் இனி வரும். இனி அடுத்தடுத்த நாட்கள் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம், பார்ப்போம். அதே மாதிரி தளபதியோட ஸ்பீச்சுக்கும் அவர் எடுத்த உடனே பார்த்தோன்னா வந்து மஞ்சள் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அங்கே மிகப்பெரிய ஒரு கரகோஷம். ஏன்னா ஈரோடு அப்படின்னாலே ஒரு மஞ்சள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதை பற்றி பேச ஆரம்பித்த உடனே பார்த்தோன்னா ஆர்ப்பரிக்கும் கூட்டம் அப்படின்றது எந்த லெவல் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. நான் நல்லா வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். பைபாஸில் போகக்கூடிய வாகனங்களால் கூட பார்த்தோன்னா நின்று பார்த்துட்டு போனதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த லெவலில் தளபதியோட ஸ்பீச் ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தோன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய வைப்பு. எனக்கு தெரிஞ்சு ஈரோட்டில் செம்ம வைப்புன்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல தளபதியோட ஸ்பீச் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ஈரோடோட முக்கியமான விஷயங்களை பற்றி பேசுகிறாரு. தந்தை பெரியாரை பற்றி பேசியிருந்தார். காளிங்கராயன் அணையை பற்றி பேசியிருந்தார். இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான விஷயங்களை பேசிட்டு ஃபைனலி பார்த்தோன்னா வந்து திமுக அட்டாக் பண்ணார். திமுக அட்டாக் பண்ணதுக்கு முக்கியமான காரணங்கள் விவசாயிகளை பார்த்தோன்னா கொங்கு மண்டலத்தில் கைவிட்டது அப்படிங்கிறத பற்றி நல்லாமே ஒரு நிதானமான ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. இதுவும் பார்த்தோன்னா வைரலாக்கப்படும். அதுக்கப்புறமா காலி படையினங்கள் எத்தனை பேர் இருக்காங்க அதெல்லாம் கொடுத்தீங்களா அப்படின்னு மாதிரி சில விஷயங்களை பேசிட்டு போயிருந்தார். அதுக்கப்புறமா தான் விஜய் மேலே வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு அவர் பதில் கொடுத்துருந்தார். நான் விஜய் வந்து சினிமா டைலாக் பேசுகிறாரு, அதுக்கப்புறமா 9 நிமிஷம் தான் பேசுகிறாரு, 7 நிமிஷம் தான் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எவ்வளோ நிமிஷம் பேசினா உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டாரு. ஏன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, நீங்கள் யாரை எதுக்கு சொல்கிறீங்களோ அவங்களெல்லாம் நான் எதுக்க முடியாது, உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நான் பேச முடியாது. நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் பேசுவேன். மக்களோட பிரச்சனைகளை பேசுறது கூட உங்களுக்கு வந்து சினிமா டைலாக் மாதிரி தெரியுதா, இது மாதிரி அரசியல் மாதிரி தெரியலையா அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிருந்தார். இது இந்த திமுக ஓபிகளுக்கு பார்த்தோன்னா நான் முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், எங்களுக்கு விஜய் பார்த்து பயம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியே கிடுகிடுன்னு நடங்கிட்டே இருக்க முடியல, பயத்தில் தான் அவங்க பேசுகிறதே அப்படின்றத நம்மளே முதல்ல பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ விஜய் அவர்களும் பார்த்தோன்னா பதிவு பண்ணிட்டு போயிட்டார். டிவிக்கேவை நீங்கள் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்கிறீங்களே, எதுக்கு பார்த்தோன்னா எப்போ பார்த்தாலும் அதை பற்றி கதறிட்டே இருக்கீங்க, எங்கே போனாலும் அதை வச்சு பேசிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு போகிற போக்கில் அந்த செந்தில் அப்படின்ற அண்டாவாயன் இருக்கார்ல, இவருக்கெல்லாம் ஒரு மீதி விழுந்துச்சுன்னு சொல்லணும். பத்திரிக்கையாளர் அப்படின்ற பேரில் வந்து உங்கள் ஆளுங்களே அனுப்பிவிட்டு அது இது பேச விட்டு எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு அசால்ட்டாக கேட்டுட்டு போயிருந்தார். உண்மையாலுமே வந்து திமுகவுக்கு இந்த இடத்துல பார்த்தோன்னா அல்லுட்டுருக்கும். ஏன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணாலும் பார்த்தோன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சி அந்த இடத்துல போட்டு போயிடறாரு அப்படின்னு மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்திருக்கும். சும்மா கதறிட்டே இருக்கிறீங்க, டிவிக்கே ஒரு போட்டே இல்லைங்கிறீங்களா, அப்புறம் எதுக்குப்பா கதறீங்க அப்படின்னு நம்மளே பல தடவை கேள்வி கேட்டோம். இப்போ விஜய் அவர்கள் டேரெக்டாக கேட்டு போயிட்டார். அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திமுக ஒரு தீய சக்தின்னு பேசினார். டிவிக்கே ஒரு தூய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு பேசினார். இந்த தீய சக்திக்கும் தூய சக்திக்கும் தான் போட்டி அப்படின்னு ஒரு புது கான்செப்டை இந்த இடத்துல அறிமுகப்படுத்தியிருக்காரு. வழக்கமாக வந்து டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி, ரெண்டே ரெண்டு பேருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஆரம்பிப்பார். இந்த டைம் பார்த்தோன்னா தீய சக்திக்கும் தூய சக்திக்கும் போட்டி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தளபதி பேசிட்டு போயிருக்காரு. இன்னும் இந்த டாபிக் வைரல் ஆகும், பயங்கரமான இதாக இருக்க போது. அதுக்கப்புறமா வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசுனதெல்லாம் வந்து சினிமா டைலாக் கிடையாதா, என்னோட கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு அவர் பேசுகிறதெல்லாம் சினிமா டைலாக் கிடையாதா அப்படின்னு மாதிரி அதுக்கும் ஒரு பதிலடி கொடுத்துட்டு போயிருந்தார். பெரியாரோட கொள்கையை வச்சுட்டு வந்து அதாவது கொள்ளையடிக்காதீங்க அப்படின்னு பேசுகிறது அதில் ஹைலைட்டு. பெரியார் அவர்கள் எந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய பணக்காரர் அப்படிங்கிறது தெரியும். அவரோட பணத்தை எல்லாத்துக்கும் எந்த அளவுக்கு வாரி வழங்கினார், எவ்வளோ மருத்துவமனைகள் கட்டி கொடுத்துருக்காரு, எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரியான படிப்பு ரீதியான விஷயங்களெல்லாம் பார்த்தோன்னா அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவருடைய பணத்தை எடுத்து தானம் தான் பண்ணார். அவரோட சொந்த பணம், அவர் அரசியல் கட்சியோ இல்லை அரசியல் முக்கியமான ஏதாவது பொறுப்புகளோ எல்லாம் கிடையாது. அவரோட சொந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு செலவு பண்ணார். ஆனால் இங்கே அப்படிப்பட்ட ஒரு தலைவனை கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு இவங்க பார்த்தோன்னா கொள்ளையடிக்கிறாங்க, அது தப்பு, தயவு செஞ்சு அவரோட பேரை வச்சுக்கிட்டு கொள்ளையடிக்காதீங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்டையும் பார்த்தோன்னா பேசிட்டு போயிருந்தார். இது திமுகவுக்கு கண்டிப்பாக பார்த்தோன்னா நெஞ்சடைச்சல் தான். ஏன்னா இப்போ கூட நேரு அவர்கள் 1020 கோடி ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்த்தோம். பொன்முடியோட மகனோட சொத்து பார்த்தோன்னா 300 கோடி முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல், இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தோன்னா விஜய் அவர்கள் கரெக்டாக ஒரு கேள்வி கேட்டு போயிருந்தார். அதனால தான் திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு போயிருந்தார். இந்த மாதிரி ஒரு சூப்பரான அழகான ஸ்பீச் பார்த்தோன்னா கொடுத்துருந்தாரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு பேசியிருந்தாருன்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாகவே மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருந்தாருன்னு தான் சொல்லணும். முக்கியமாக ஈரோட்டு மக்களை விஜய் அவர்கள் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு வந்து நேசிக்கிறார் அப்படின்றதையும் சொல்லியிருந்தார். ஏன்னா ஈரோடு அப்படிங்கிறது எனக்கு முக்கியமான ஒன்று அப்படின்ற மாதிரி அவர் பேசும்போதே நம்மளால் பார்க்க முடிஞ்சது. பெரியாரோட மண், நம்ம கொள்கை தலைவர் பெரியாரோட மண் அப்படின்றதெல்லாம் பேசியிருந்தார். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை பேசியிருந்தார். இப்போது இதுக்கு ஒரு சில குரூப் இப்போ ஒரு சில கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அதாவது விஜய் அவர்கள் பார்த்தோன்னா அவரோட என்ன ஸ்பீச் பேசுவாரோ அது வந்து லீக் ஆயிடுச்சு அப்படின்னு மார்னிங் ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். அவர் என்ன அப்படி அங்கே பெருசாக பேசிட்டு போகிறாரு, மஞ்சள் பற்றி பேசுவார், மஞ்சள் மாநகரம் ஈரோடுன்னு பேசுவார், பெரியார் பிறந்த மண் அப்படின்ட்டுருப்பார். அதுக்கப்புறமா கபட நாடக திமுக அரசியல் அப்படிம்பார். அதுக்கப்புறமா வந்து திமுகவை திட்டிட்டு போயிடுவார். அதுக்கப்புறமா கிளம்பும்போது வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு போவார். இதுதான் அவரோட ஸ்பீச்சாக இருக்க போகுது அப்படின்னு மாதிரி ஒரு மீம் ஒன்று பார்த்தேன். அதாவது விஜய் அவர்கள் இப்படி தான் பேசுவார், இல்லை நம்ம சொல்லலை, அவர் பேசக்கூடிய பாணி அந்த பாணி தான். ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு போகும்போது அந்த மாவட்டத்தினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்றத பேசுவார். காஞ்சிக்கு போனோடனே பார்த்தோன்னா நெசவாளர்களை பற்றி முக்கியமாக பேசியிருந்தார். அதுக்கப்புறமா திருச்சிக்கு போகும்போது அங்கே பார்த்தோன்னா அந்த ஊர் குறிப்பிட்ட சில விஷயங்களை பேசியிருந்தார். இதுக்கப்புறமா இப்போ ஈரோடு வரும்போது அவர் என்ன பேசுவார்? ஈரோட்டில் என்ன அப்படின்னா மஞ்சள் மாநகரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்கே என்ன விளையுதோ அதிக அளவில் எங்கே என்ன பார்த்தோன்னா எக்ஸ்போர்ட் ஆகுதோ அதை தான் அவர் பேசுவார். அங்கே மஞ்சள் தான் ஆகுது, அதனால் விஜய் அவ்வளோ அதை பேசினார். பின்ன ஈரோட்டில் போய் நின்றுக்கிட்டு தூத்துக்குடி உப்பு பார்த்தோன்னா ஈரோட்டில் கிடைக்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இல்லைனா ஈரோட்டில் பார்த்தோன்னா மெரினா பீச் இருக்குன்னா அவர் பேசிகிட்டு இருப்பார். தூத்துக்குடியில் போய் பார்த்தோன்னா மஞ்சள் விளையிற பூமி அப்படின்னா அங்கே பேசுவார். அவர் எந்தெந்த மாவட்டங்களில் என்னென்ன தொழில்கள் என்னென்ன முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அதை தான் எடுத்து பேசுவார். அப்போ பெரியார் பிறந்தது பார்த்தோன்னா திருச்சி அப்படின்னு சொல்லிடுவாரா? என்ன சொல்ல வராங்கிறது உங்களுக்கு தெரியல. அந்தந்த ஊர் அந்தந்த மாவட்டங்களுக்கு என்னென்ன சிறப்பம்சங்களோ அதை தான் பேசுவார். இது வந்து எல்லாரும் பண்ணக்கூடியதான். அதுக்கப்புறமா அந்த ஊரில் அவர் என்ன மாதிரியான திமுக என்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பேசுவார். இதுதான் நடக்கும். இது வந்து எல்லா ப்ராப்பராக எல்லா கட்சிக்கும் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான், நம்ம என்னென்னு சொல்லல. இப்போ திமுக மட்டும் என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நேரம் உதயநிதியை புகழ்ந்து பேசு, இந்த பக்கம் ஸ்டாலினை கொஞ்ச நேரம் புகழ்ந்து பேசு, அதுக்கப்புறமா கருணாநிதியை கொஞ்சம் புகழ்ந்து பேசு, அதுக்கு நடுவில் விஜய் அவர்களை பார்த்தோன்னா திட்டு. இதுதான் பார்த்தோன்னா எங்களோட கான்செப்ட். எந்த ஃபங்க்ஷன் முக்கியமான எந்த ஃபங்க்ஷன் நடத்தினாலும் அங்கே எல்லாத்தையும் போய் தளபதி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் தளபதி சொன்னார், ஏன் இப்படி கதறீங்க அப்படின்னு. எல்லா பக்கமும் போய் அதையே கதறீங்க, உங்களை ஒரு பொருட்டாவே நீங்கள் மதிக்கலன்னு சொல்கிறீங்க, எதுக்கு கதறீங்க அப்படின்னு அந்த இடத்துல தளபதி விஜய் கேட்ட ஒரு பாயிண்ட்டு நியாயமான பாயிண்ட்டாக இல்லையா? எல்லா ஃபங்க்ஷனும் நடத்துவாங்க, அந்த எல்லா ஃபங்க்ஷனும் விஜய் பற்றி மட்டும்தான் பேசுவாங்களே தவிர வேறு எதை பற்றி பேச மாட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை எல்லா இடங்களுமே பேசிகிட்டு இருப்பாங்க, மாற்றவே மாட்டாங்க. என்ன அப்படின்னா பிஜேபி உள்ளே வந்துடும், அதை நாங்கள் தான் தடுத்து நிறுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த ஒரு டைலாக்கையும் பேசிகிட்டே இருப்பாங்க. பிஜேபியை திமுக ஒன்றும் தடுத்து நிறுத்தலை, தமிழக மக்களை அவங்களுக்கு வாக்கு செலுத்தாமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. நம்மளாம் பார்த்தோன்னா பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினதா சரித்திரமே கிடையாது. அதனால் மக்கள் தான் பார்த்தோன்னா அவங்க உள்ளே விடாமல் வச்சிருக்காங்களே தவிர இவங்கெல்லாம் ஒன்றும் தடுக்கல. இப்போ என்ன பார்த்தோன்னா போரா நடக்குது, இவங்க முன்னாடி நின்று அவங்க உள்ளே வராமல் நாங்கள் தடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஜனநாயகத்தில் வாக்களிக்கக்கூடிய உரிமை அந்த மக்களுக்கு இருக்குது. அந்த மக்கள் பார்த்தோன்னா ஓட்டு போட்டு அவங்களை உங்களை உள்ளே கொண்டு வராமல் இருக்காங்க. அவங்க தான் தடுத்துட்டு இருக்கிறாங்களா, அதாவது திமுகலாம் ஒன்றும் தடுக்கல. அதை ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா பேசிப்பாங்க, நீ என்ன வேணால் பண்ணு, மோடினாலே தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் ஆகாது அப்படின்றது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதில் இவங்க தான் நினச்சிட்டு இருக்காங்க நாம தான் தடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. இது ஒரு குரூப் வேறு. சரி ஓகே, தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க வர முடியாதுன்றது வேறு விஷயம். இதை வச்சு ஒரு ஸ்டாம்ப்னு ஒன்று குத்திப்பாங்க, இதுதான் அவங்களோட அரசியல் அப்படின்றது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தளபதி விஜய் பேசியிருக்காரு. இனிமேல் நிறைய நிறைய விமர்சனங்களுக்குள்ளாக போகுது.
பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இதுக்கு நடுவில் அந்த கூட்டத்து நடுவில் ஒரு தம்பி ஒருத்தர் பார்த்தோன்னா அந்த அந்த லைட் கம்பம் இருக்கும்ல, அது மேலே மேலே ஏறி நின்று பார்த்தோன்னா விஜய் அவர்களை பார்த்து கையாட்டுறது, கிஸ் கொடுக்குறது அப்படின்னு மாதிரி வேலைகளை பண்ணார். தளபதி அப்பயே பார்த்தோன்னா கண்டிச்சு இறங்க சொன்னார். இந்த மாதிரியான வேலைகளை பார்த்தோன்னா ஏதோ ஒரு கூட்டத்தில் ஏதோ ஒருத்தர் பண்ணிடுறாரு அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கே சில டைம் டென்ஷன் ஆகுது. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலை. அங்கே ஏறி பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்களை பார்க்கணுன்றது அவசியம் கிடையாது. அவர் முன்னாடியே நின்றுருக்காரு, தளபதி பார்த்துட்டு தான் இருக்கிறார் அவர். ஆனால் எதுக்கு தேவையில்லாத இந்த வேலை? இது வந்து எவ்வளோ பேர் பார்த்தோன்னா இந்த மாதிரியான விஷயங்களை ட்ரோல் பண்ணுறாங்கல்ல, அதுக்கெல்லாம் பார்த்தோன்னா நம்மளே வந்து பாயிண்ட் எடுத்து கொடுத்து இந்த மாதிரியான நபர்கள் தான் சில பேர் இப்படி பண்ணுறாங்க. பட் இந்த ஈரோடு மாநாட்டில் அந்த அளவில் மாநாடுன்னு தான் நான் சொல்லுவேன், பொதுக்கூட்டம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு க்ரௌடு கட்டி அடிச்சு நான் நேரில் பார்த்தேன், நீங்களும் பார்த்தோன்னா சோசியல் மீடியாஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது மாநாடு தான், முழுக்க முழுக்க பொதுக்கூட்டமெல்லாம் கிடையாது. இதை மிகப்பெரிய அளவில் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். அதுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஹட்ஸ்அப் சொல்லலாம். இந்த லெவலில் பார்த்தோன்னா சேஃப்டியாக சில பிரச்சனைகளெல்லாம் வராமல் பார்த்தோன்னா போலீஸ் அவங்களாம் அங்கங்கெல்லாம் வச்சு பார்த்தோன்னா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணியிருந்தார். அதுக்கு அவருக்கு ஒரு பாராட்டுகளை நம்ம தெரிவிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு முக்கியமான விஷயங்களை பேசியிருந்தார். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் நம்ம சில விஷயங்களை செய்கிறதா சொன்னோம், அதை வந்து தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. அங்கே அப்படி அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, வீட்டில் ஒவ்வொருத்தரும் பார்த்தோன்னா மினிமம் ஒருத்தராவது வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், வருமானத்துக்கு வழி, வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா கார் அப்படின்னு சொல்லியிருந்தார். கார் வந்து அவங்களோட பொருளாதாரத்தை எல்லார் வீட்லேயும் கார் இருக்கிறதுக்கு வழி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படின்னா என்ன அப்படின்னா, பொருளாதாரத்தை உயர்த்தினா அவங்க பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் வாங்கிடுவாங்க, பண்ணிடுவாங்க. அதுக்கு நம்ம தேவையான கல்வியை கொடுப்போம். அதுக்கப்புறமா அதுக்குண்டான வேலை வாய்ப்பை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த பொருளாதாரத்து மூலமாக அந்த காரை வந்து வாங்கிப்பாங்க அப்படின்னு மாதிரி தான் அதனோட அர்த்தம். அதை தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து விஜய் அவர்கள் வந்து இலவசங்களுக்கு எதிரானவர் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது திரைப்படத்தில் விஜய் அவர்கள் இலவசங்களை வந்து எதிர்க்கிறாரு, அதை அப்படியே தீயில தூக்கி போட்டு கொளுத்துறாரு. ஆனால் நேரில் பார்த்தோன்னா வந்து இலவசங்களை ஆதரிக்கிற மாதிரியான சில விஷயங்களை பேசுகிறாரு. இந்த மாதிரி வந்து கார் கொடுக்குறேன்றாரு அப்படின்னுலாம் பேசினாங்களே. அவர் கார் கொடுக்கலனால சொல்லனா முன்னாடியே சொன்ன மாதிரி பொருளாதாரத்தை மேம்படுத்தி அதை வந்து அவங்களே வாங்கிக்க செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு குரூப் இருக்குது. அது திமுக மட்டும் கிடையாது, நடுவில் அந்த நாம் தமிழர் கட்சி குரூப் இவங்க இருப்பாங்களே, இவங்களும் தான். அதுக்கு தான் விஜய் அவர்கள் அந்த பதிலை சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது அப்படின்றது இந்த இடத்துல சொல்லிட்டார். சலுகைகளை பார்த்தோம்னா எப்படி இலவசம்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தார். சலுகைகள் அப்படின்றது வந்து இவங்க சலுகைன்னு சொல்கிறதே இல்லை, முக்கியமாக பார்த்தோம்னா இலவசமாக இலவசம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மக்களோட பணத்தில் மக்களுக்கு நீங்கள் கொடுக்குறது எப்படி இலவசமாகும்? அது வந்து மக்களோட பணத்தையே நீங்கள் எடுத்து கொடுத்துட்டு மக்களுக்கே பார்த்தோன்னா இலவசம்னு சொல்லி காட்டுறது தப்பு. அது வந்து ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. முக்கியமாக இந்த மாதிரி கொடுத்துட்டும் கூட அதுக்கப்புறமா ஓசியில் போகிறது அப்படின்னு மாதிரி கிண்டல் பண்ணுறது, அசிங்கப்படுத்துறது அப்படின்னு மாதிரியான சில விஷயங்களை பண்ணுறாங்க. ஏன் இப்போ கூட அந்த RS Bharathi அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சில பேர் பட்டதாரிகள் டிகிரியெல்லாம் படித்தாங்களா, அவங்களே பார்த்தோன்னா நாங்கள் போட்ட பிச்சைனால தான் அவங்க படித்தாங்க அப்படின்னு மாதிரி என்ன சொல்லி காட்டுறது. அதுக்கப்புறம் விஜய் அவர்களுக்கே வந்து சினிமாவில் 200 கோடி அவர் வாங்குறதுக்கு காரணமே திமுக தான், அதுவே நாங்கள் போட்ட பிச்சை தான் அப்படின்னு பேசுறது. இந்த மாதிரி எல்லாமே வந்து இவங்க தான் கொடுத்த மாதிரியும் எல்லாத்தையுமே பார்த்தோன்னா வந்து இவங்களோட பணத்தில் இவங்களோட வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்த பணத்துலலாம் பண்ண மாதிரியும் பார்த்தோன்னா பேசிட்டு இலவசம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றதா விஜய் அவர்கள் குற்றச்சாட்டு. நம்மளும் அதை தான் சொல்கிறோம்.
மக்களோட பணத்தில் மக்களுக்கு தேவையான உதவிகளை மக்களுக்கு பார்த்தோன்னா கொடுக்குறாங்க. இது வந்து சலுகை இல்லை அப்படின்னா மக்கள் பணத்தை மக்கள்கிட்டே ஒப்படைக்கிறது ஒரு முக்கியமான திட்டமாக இதுதான் அர்த்தமே தவிர எப்படி வந்து இலவசமாகும் அப்படின்னு விஜய் அவர்கள் இந்த இடத்துல ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதனால தான் விஜய் அவர்கள் சலுகைகளுக்கு எதிரானவர் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இலவசங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதிரானவர் தான். நம்மளும் பார்த்தோன்னா அதை தான் சொல்கிறோம், அதை தான் விஜய் சொல்ல வந்தார். சரி, ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி ஃபைனலாக ஒரு டம்மி பார்த்தோன்னா அடி அடின்னு அடிச்சுட்டு போயிருந்தார். அது யார் அப்படின்னா விஜய் அவர்கள் பார்த்தோன்னா வந்து திமுகவும் பிஜேபி வந்து எதிர்க்கிறாரு, மற்றவங்க யாரையும் பேச மாட்டாரு அப்படின்னு மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கலாம். அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிருந்தார். நீங்கள் அவங்கள எதுக்கல இவங்களை எதுக்கல அப்படின்னு மாதிரியான ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு தளபதி சொன்ன ஒரு பதில், இப்போ யார் களத்தில் இருக்காங்க, ஆளும் கட்சியாக யார் இருக்காங்க, அவங்கள தான் நம்ம எதிர்ப்போம். சும்மா களத்துக்கே சம்மந்தமே இல்லாதவங்க, களத்திலே இல்லாதவங்களாம் நம்ம எதிர்த்துட்டு இருக்க முடியாது பஸ் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார். அது வந்து ஏடிஎம்கேவை சொல்கிறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக யார் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த நாம் டம்மி கட்சியை தளபதி விஜய் அவர்கள் போகிற போக்கில் ஒரு மிதி மிதிச்சுட்டு போயிருக்காருன்னு தான் சொல்லணும். களத்திலே இவங்களாம் கிடையாது. ஆளும் கட்சி யார்? திமுக. இங்கே அரசியல் எதிரி, கொள்கை எதிரி பிஜேபி, அவங்க தான் நாங்கள் எதிர்ப்போம், மற்றவங்கெல்லாம் பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் தளபதி. இது தவெக தொண்டர்களாகட்டும், தாவேக்கால இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள், பேச்சாளர்கள் சொன்னாங்களே தவிர விஜய் சொல்லாமல் இருந்தார். அவரே இப்போ சொல்ல வச்சுட்டாங்க. இந்த சீமான் மாதிரியான நாட்களெல்லாம் பார்த்தோன்னா டிவிகேக்கு ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்றது மேடையில் போட்டு உடச்சிட்டு போயிட்டார். இதுக்கு மேலே பார்த்தோன்னா இந்த நாம் தமிழர் தம்பிங்க இதை வச்சே கதையே பயங்கரமான கதை கட்டுவானுங்க பாருங்களேன். வேறு நாங்கள் எத்தனை வருஷம் அரசியல் நின்றுருக்கோம் தெரியுமா, எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கோம் தெரியுமா அப்படின்னு அதை வேறு உருட்டுவாங்க. அதெல்லாம் ரைட்டு, தேர்தலை சந்திச்சிங்க, அரசியல் இருக்கீங்க, அரசியலால் நீங்கள் நடத்தின மாற்றம் என்ன, எந்த போராட்டத்தை நடத்தி எந்த விஷயத்தை மாற்றினீங்கன்றது கேள்வி. அதுக்கப்புறமா எத்தனை வருஷமாக அரசியல் இருந்து இத்தனை தேர்தலை சந்திச்சுக்கல, எந்த தேர்தலில் ஒரு சீட்டாவது ஜெயிச்சிருக்கீங்க? ஒன்றும் இல்லை. இதுதான் விஜய் சொல்ல வந்தார். ஒரு சீட்டு கூட ஜெயிக்காதவங்களெல்லாம் பார்த்தோம்னா நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்னு மாதிரி. அது இந்த நாம் தமிழர் கட்சியும் பொருந்தும். ஏன்னா அவங்க தான் எப்போ பார்த்தாலும் தளபதி விஜயில் பார்த்தோன்னா ஒரு விமர்சனம் வச்சுட்டே இருப்பாங்க. நீ என்ன வேணால் வச்சுக்க, நான் உன்னை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் அதுதான். இப்போ திமுக நபர்கள் பார்த்தோன்னா அவங்கள இவங்கள எதுக்கு அங்கங்கே பேச விட்டு விஜயாவில் முடக்கிறதே வேலையை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த நாம் தமிழரும் பொருந்தும். ஏன்னா திமுக கூட அப்படியே டீலிங் பேசிட்டு வந்தது தானே சீமான், அவரையும் கூட விஜய் மைண்டில் வச்சு சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் விஜய் முடக்கிறதா உங்களோட வேலை அப்படின்னா அது எந்த காலத்திலும் நடக்காது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டும் சொல்லிட்டு போயிருந்தார். போகிற போக்கில் என்டிகே பார்த்தோன்னா ஒரு மிதி அப்படின்னு தான் சொல்லணும். விஜயோட ஸ்பீச் இனிமேல் தான் வைரலாக போகுது. அவர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்றதெல்லாம் பார்த்தோன்னா வந்து ஒரு இதாக தொகுத்து இனிமேல் வந்து திமுக நபர்கள் அது எப்படி நம்ம அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பலாம், விஜய்க்கு எதிராக திருப்பலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை பண்ணுவாங்க. அதுக்கு தளபதியாக அங்கே சொல்லிட்டாரு, நீங்கள் என்ன நினச்சாலும் என்ன ட்ரை பண்ணாலும் பார்த்தோன்னா நான் எதுவுமே பண்ண முடியாது, மக்கள் என் பக்கம் இருக்காங்க, இவங்களோட நம்பிக்கை தான் நான், அவங்களோட நம்பிக்கை தான் நான் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் பார்த்தோம்னா ஒரு ஆணித்தனமான விஷயத்தை சொல்லிட்டு போயிருந்தார். அதனால் இவங்க என்ன ட்ரை பண்ணாலும் அது நடக்காது அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. எது நடந்தாலும் நம்மளும் பார்த்தோன்னா விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க தான் காத்துட்ருக்கோம். அதோட தான் நம்ம வேலையாக போயிட்டுருக்கு. தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து பார்த்தோன்னா இன்னும் பல சம்பவங்களை பார்க்க காத்திருக்கோம். சுற்றுப்பயணம் இனிமேல் பார்த்தோன்னா பெரிய அளவில் அதிகரிக்க போகுது. பல இடங்களுக்கு பார்த்தோன்னா விஜய் போக போகிறாரு, திமுகவை ஒரிஜினலாகவே அடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் வருது.
பார்ப்போம். செங்கோட்டையன் வேறு இருக்கார், பல விஷயங்களை பார்த்தோன்னா சொல்லுவார். வியூக வகுப்பாளர் வேறு, நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக விஜய் அவர்கள் பேசுறதுக்கு இனிமேல் தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த ஒரு மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ஒரு அசம்பாவதும் இல்லாமல், யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எங்கே ஒரு டிராஃபிக்கோட பெரிய அளவில் பார்த்தோன்னா இல்லாமல் ஓரளவுக்கு போலீஸும் பார்த்தோன்னா அவங்களோட உதவி சப்போர்ட் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் பார்த்தோன்னா இந்த இடத்துல நம்ம thank பண்ணிக்கிறது முக்கியமான விஷயம் தான். லாஸ்ட்டாக தளபதி சொன்ன மாதிரி எல்லோரும் சேஃப்டியாக போங்க, எல்லாத்தையும் விட உங்களோட சேஃப்டி தான் எனக்கு முக்கியம், நீங்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னது. இனி அடுத்தடுத்த மாநாட்டிலும் இதே மாதிரியான சேஃப்டியாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக கொண்டு போயிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வரக்கூடிய மாநாட்டுங்களை, பொதுக்கூட்டங்களை, சுற்றுப்பயணங்களை பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மாநாட்டை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.